கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட பேரிடரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் நிவாரணப் பொருட்களை சேகரித்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்கின்றனர். அதில் ஒரு பகுதியாக உதகை ஃபிங்கர் போஸ்ட் ஆட்டோ ஓட்டுநர்கள், பிக்கப் ஓட்டுநர்கள், கூட்ஸ் ஆட்டோ ஓட்டுநர்கள், மெக்கானிக் ஆகியோர் இணைந்து அத்தியாவசிய பொருட்களை சேகரித்து வருகின்றனர். இவர்கள் வரும் ஞாயிற்றுக்கிழமை வயநாடு எடுத்து செல்வதாக தெரிவித்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Wayanad சூழ்நிலை காரணமாக நாங்கள் ஆட்டோ நண்பர்கள் மற்றும் கூட்ஸ் ஆட்டோ நண்பர்கள், பிக்கப், பேக்கில் ஒர்க் ஷாப் 4 பேரும் சேர்ந்து இந்த நிவாரண நிதியை செலுத்துகிறோம். இப்போ வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அனைத்து நண்பர்களும் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அத்தனை பேரும் போய் நேரில் போய் அவங்கள பார்த்து எங்களால் முடிஞ்ச உதவிகளை, இந்த மக்கள் செஞ்ச உதவிகளை நாங்கள் செய்யலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.